கோவை மாவட்டம் காளப்பட்டியிலுள்ள சிறுசேவை அறக்கட்டளை சார்பில் கடந்த மே மாதம் மட்டும் ரூபாய் ஒரு லட்சத்து முப்பத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய் மதிப்பில் மக்கள் சேவை. கோவை மாவட்டம் காளப்பட்டி பகுதியில் இயங்கி வரும் சிறு சேவை அறக்கட்டளை கடந்த ஆறு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பல்வேறு மருத்துவம் மற்றும் கல்வி சார்ந்த பணிகளை செய்து வருகின்றனர். அதில் புற்றுநோய், சிறுநீரக செயலிழப்பு, சாலை விபத்து, நரம்பு மண்டல பாதிப்பு, இருதய அறுவை சிகிச்சை என பல்வேறு மருத்துவத்திற்கு உதவிகளை செய்து வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக கடந்த மே மாதத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய் மதிப்பிலான சேவைகளை செய்துள்ளனர். அதில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை மானுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார் வயது பதிமூன்று. இவர் சாலை விபத்தில் மூளை பகுதியில் பலத்த காயம் காரணமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக ரூபாய் பத்தாயிரம் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வேட்டைக்காரன் புதூர் பகுதியைச் சேர்ந்த நித்யானந்தி வயது முப்பத்து ஒன்பது. இவர் நிணநீர் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக பத்தாயிரம் ரூபாய் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் அயலூர் செம்மாண்டம் பாளையம் பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் வயது முப்பத்தி எட்டு. இவர் இரண்டு சிறுநீரகங்களும் பழுதடைந்த நிலையில் வாரத்தில் மூன்று முறை டயாலிசிஸ் சிகிச்சை செய்து வருகிறார். இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக ரூபாய் எட்டாயிரம் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சேலாஸ் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகப்பிரியா வயது நாற்பத்தி இரண்டு. இவர் இரண்டு சிறுநீரகங்களும் பழுதடைந்த நிலையில் வாரத்தில் மூன்று முறை டயாலிசிஸ் சிகிச்சை செய்து வருகிறார். இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக ரூபாய் எட்டாயிரம் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் கோவில்பாளையம் குன்னத்தூர் பகுதியைச் சேர்ந்த பிரகதர்ஷனா வயது பத்து. இவர் ஒரு வயதில் இருந்து தலசேமியா மேஜர் எனும் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். தற்போது ஸ்டெம் செல் மாற்று சிகிச்சை செய்யும் நிலையில் உள்ளார். இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக ரூபாய் பத்தாயிரம் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் கணபதி பகுதியைச் சேர்ந்த சஹானாராம் வயது பதினைந்து. இவர் கடந்த பதிமூன்று வருடங்களாக முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு முற்றிலும் நடக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளார். இவருக்கு இயற்கை உபாதைகளை கழிக்க உதவும் வகையில் ஒரு மாதத்திற்கு தேவையான டயப்பர்ஸ் சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்பட்டது. இதன் மதிப்பு ரூபாய் மூன்றாயிரத்து நூறு. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பகுதியைச் சேர்ந்த சிவானந்தம் வயது பத்து. இவர் இரண்டு சிறுநீரகங்களும் பழுதடைந்த நிலையில் தற்பொழுது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது மூளைச்சாவடைந்த ஒருவரின் சிறுநீரகம் பொருத்தப்பட்டுள்ளது. இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக ரூபாய் பத்தாயிரம் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் கீரணத்தம் பகுதியைச் சேர்ந்த நாகமணி வயது முப்பத்தி ஏழு. இவர் இரண்டு சிறுநீரகங்களும் பழுதடைந்த நிலையில் வாரத்தில் மூன்று முறை டயாலிசிஸ் சிகிச்சை செய்து வருகிறார். இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக எட்டாயிரம் ரூபாய் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் தென்னம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் வயது முப்பத்தி ஏழு. இவர் இரண்டு சிறுநீரகங்களும் பழுதடைந்த நிலையில் வாரத்தில் மூன்று முறை டயாலிசிஸ் சிகிச்சை செய்து வருகிறார். இவருக்கு நமது சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக எட்டாயிரம் ரூபாய் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் காந்தி மாநகர் பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ் வயது பத்தொன்பது. இவர் சாலை விபத்தில் தலைப்பகுதியில் பலத்த காயம் காரணமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக பத்தாயிரம் ரூபாய் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி தருமகுளம் பகுதியைச் சேர்ந்த மழலை பவித்ரன் பிறந்து இரண்டு மாதம் ஆன குழந்தை. இவருக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இவருக்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக பத்தாயிரம் ரூபாய் மருத்துவ உதவியாக வழங்கப்பட்டது. மே முப்பத்தி ஒன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கோவை பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்த சிறுசேவை அறக்கட்டளை மற்றும் பிற தொண்டு நிறுவனங்கள் இணைந்து பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்விற்கு சிறு சேவை அறக்கட்டளையின் சார்பாக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. இதுபோன்ற சமூக சேவையில் மாதம் நூறு ரூபாய் செலுத்தி தங்களையும் இணைத்துக் கொள்ளலாம். மேலும் தொடர்புக்கு ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது எட்டு ஏழு இரண்டு ஐந்து மூன்று ஐந்து. இடம் சிறு சேவை அறக்கட்டளை, காளப்பட்டி, கோவை. இந்த சேவையில் ஈடுபட்டு வரும் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் MEDIA three sixty News சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.